Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல நம்ம இந்திய மக்கள் வந்து கூகுளில் அதிகமாக என்னெல்லாம் தேடி search பண்ணியிருக்காங்கன்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராயன் த்ரீ. நிலவின் தென் துருவத்தில் கால் பதிக்கும் இந்தியாவின் முயற்சி சந்திராயன் த்ரீ என்ற பெயரில் வெற்றி பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றி குறித்த செய்திகளை நம் மக்கள் தேடி பிடித்து படித்துள்ளனர். இரண்டாவதாக கர்நாடகாவில் தேர்தல் முடிவுகள். கர்நாடகாவில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக ஆட்சியை இழந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்தது. இந்த தேர்தல் முடிவுகளை நம் மக்கள் அதிகமாக தேடி பிடித்து படித்துள்ளனர் அப்படின்னு சொல்றாங்கங்க. மூணாவதா என்ன பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் செய்தி. இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கம் இடையிலான போர் செய்திகளை அதிகம் தேடி படித்துள்ளனர். நான்காவதாக சதீஷ் கௌசிக். நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர் சதீஷ் கௌசிக் தனது அறுபத்தி ஆறாவது வயதில் குருகிராமில் மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமானார். நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்ததாக அறியப்பட்ட திரைப்பட தயாரிப்பாளர் தாங்க இவர். அடுத்ததா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா, இல்லைனா வரி குறைப்பு தொடர்பான விஷயங்கள் இடம்பெற்றுள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் search பண்ணியிருக்காங்கங்க. அடுத்ததா துருக்கி நிலநடுக்கம். துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பற்றி அதிகம் தேடியிருக்காங்க. ஆதிக் அகமது, உத்தரப்பிரதேசத்தில் போலீஸ் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஆதிக் அகமது பற்றி விஷயங்களை வந்து அதிகம் தேடியிருக்காங்க. அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேத்யூ பெர்ரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு சிறந்த அமெரிக்க நடிகர். இவரது இறப்பின் காரணமாக இவரை பற்றி அதிகமாக கூகுளில் வந்து search பண்ணியிருக்காங்க. அடுத்தபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் செய்தி. மணிப்பூரில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பாக அதிகமாக கூகுளில் search பண்ணியிருக்காங்கங்க. இறுதியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிசா ரயில் விபத்து. இந்த ஒரிசாவில் ஏற்பட்ட இந்த ரயில் விபத்து நாட்டையே உலுக்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது தொடர்பான செய்திகளை வந்து கூகுளில் ரொம்ப அதிக அதிகமாக search பண்ணியிருக்காங்கங்க. இதே போன்று பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.